மெகா கூட்டணி. காலையில நம்ம போய் கூட்டணியில சேர்ந்தோம். இன்னைக்கு ராத்திரில பார்த்தா திமுக காரன் ஜுரம் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் போக போக ஜன்னி வந்துடும், முடிஞ்சிடுச்சு, அவ்வளவுதான். எல்லாம் பயத்துல, ஏற்கனவே பயத்துல இருந்தாங்க, ஐயோ என்னடா என்னடான்னு. ஏன்னா நம்ம மெகா கூட்டணி, இந்த கூட்டணியில இன்னும் நிறைய பேர் வந்து சேருவாங்க. சேர்ந்துச்சுன்னா அடிச்சு நொறுக்கி இந்த மாதிரி போயிட்டு இருக்கலாம். திமுக மீது மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். சாதாரண கோபம் கிடையாது, ஆத்திரம். நான் பார்த்துட்டேன், 100 நாள்ல எல்லா ஊருக்கும் நான் போய் பார்த்துட்டேன். பார்த்துட்டு அனைத்து தரப்பு மக்களை நான் சந்திக்கின்ற நேரத்துல போதும் இவங்க ஆண்டதெல்லாம் போதும், முதலமைச்சருக்கு என்ன நடக்குதுன்னே அவருக்கு தெரியல, சுத்தி இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. ஏதோ 2-3 பேர் சேர்ந்து அங்க இருக்கிற கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் இது மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கிறான். கலெக்ஷன் பண்றான், எல்லாத்துலயும் கலெக்ஷன் பண்றான். அது இல்லாம நம்ம நிலத்திலெல்லாம் புடுங்கி புடுங்கி இப்ப கூட இந்த சிப்காட்டு விரிவாக்கம்னு சொல்றாங்க. எதுக்கே உங்களுக்கு இருக்கிற சிப்காட்டே மோசடி. இந்த சிப்காட்டே வேண்டான்னு சொல்றோம். எங்கேயாவது சிப்காட் வேண்டான்னு சொல்லுவாங்களா? ஆனா இங்க நம்ம சொல்றோம், ஏன்னா நீ நல்லபடியா நடத்தினா பரவாயில்ல, மண்ணை அழிக்காம மாசுபடுத்தாம தண்ணியை மாசுபடுத்தாம நீ தொழில் பண்ணு. அதே வேளையில இருக்கிற நிலத்தை அகற்ற, நிலத்தை பிடுங்கி எடுத்து, விவசாய நிலத்தை பிடுங்கி எடுத்து, அதை நாங்கள் ஒரு பொழுதும் விடப்போவது கிடையாது.
கோரப்பிடியிலிருந்து தமிழ்நாட்டை மீட்டெடுப்பதற்கான கூட்டம். திமுகவின் கோரப்பிடியிலிருந்து தமிழகத்தை மட்டும் மீட்டெடுக்கவில்லை, இந்த பாட்டாளி சொந்தங்களையும் நமது அண்ணன் அவர்கள் மீட்டெடுத்திருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியை மீட்டெடுத்திருக்கிறார்கள். திமுகவினுடைய வியூகம் என்ன என்றால், அவர்களுடைய சூழ்ச்சி என்னவென்றால், அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை வீழ்த்திவிட்டால் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை வீழ்த்தி விடலாம், இந்த வன்னியர் பேரினத்தை வீழ்த்தி விடலாம் என்ற தப்பு கணக்கு போட்டு ஒரு சில கருங்காலி கூட்டங்களை கூட்டி பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படியாவது சீர்குலைக்க வேண்டும் என்று முயற்சித்தார்கள். எவன் எதை செஞ்சாலும் சரிதான், மருத்துவர் அண்ணன் சின்னையா அவர்களை எவரும் ஒன்றும் செய்துவிட முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சியை அசைக்க முடியாது, பாட்டாளி தொண்டனை ஒன்றும் செய்ய முடியாது என்று நிரூபிக்கின்ற வகையில இன்றைக்கு அண்ணன் அவர்கள் இதோ கடலூருக்கு வருகை தந்திருக்கிறார்கள். இந்த கூட்டணி என்பது சாதாரண விஷயம் அல்ல. எத்தனை எத்தனை பிரச்சனை திமுக உண்டாக்கணும். அண்ணன் நேரா போனார். 100 நாள் நடைபயணம், 100 நாள் நடைபயணம் தமிழகத்தை மீட்டெடுத்தார், தமிழக மக்களை மீட்டெடுத்தார். இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை மீட்டெடுத்திருக்கிறார், பாட்டாளி தொண்டர்களை மீட்டெடுத்திருக்கிறார். அப்படியாப்பட்ட நம்முடைய அண்ணன் அவர்கள் அமைத்திருக்கக்கூடிய இந்த கூட்டணி வெற்றி பெற்று 2026 ஆட்சி அமைய வேண்டும். அந்த ஆட்சியிலே கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 9 சட்டமன்ற தொகுதியிலும் நம் கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அதற்காக நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபடுவோம்.
பாடுபடுவோம், பாடுபடுவோம் என்று சொல்லி அண்ணன் அவர்கள் புகழ் ஓங்குக, அண்ணன் அவர்கள் அமைத்த கூட்டணி வெற்றி பெறுக என்று சொல்லி நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Sir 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 sir, இருங்க இருங்க, அண்ணா இங்க பாருங்க.
வாங்க.
வழி விடுங்க. வாங்க, வாங்க. நடுவுல வழி விடுங்க.
பார்த்து
பார்த்து
சும்மா பார்த்து.
பார்த்து
இன்னும் மாட்டிப்பாங்க.